வணக்கம் விருச்சிகராசி நண்பர்களே. தேசப்பற்றும் தெய்வப்பற்றும் மிக்க உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் செல்வ விருத்தியும் செல்வாக்கு விருத்தியும் கொடுக்கும் ஆண்டாக அமையப்போகிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் மாபெரும் கிரகங்கள் என்று வர்ணிக்கப்படும் ராகு கேதுக்கள், குரு, சனி ஆகியவற்றின் பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. இடையில் குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு செல்கிறார். அதோடு குருவின் வக்கரமும் சனியின் வக்கரமும் நடைபெறுவதோடு சனி செவ்வாய் பார்வை காலமும் சேர்க்கை காலமும் ஏற்படுவதால் இந்த கிரகங்களின் சுழற்சிக்கு ஏற்ப உங்களுக்கு வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் கிரகங்கள் வக்கர நிலையை அடையும் பொழுது அதற்குரிய சிறப்பு தல வழிபாடுகளை யோக பலம் பெற்ற நாளில் செய்தால் தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை இதுவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாலாம் இடத்திற்கு வருகிறார். இது அர்த்தாஷ்டம ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ் அர்த்தாஷ்டம ராகுவாக இருக்கிறதே என்று பயம் கொள்ள வேண்டாம். குரு பெயர்ச்சிக்கு பின் ரா குருவின் பார்வை ராகுவின் மீது பதிவதால் நினைத்தது நிறைவேறும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அல்லது சொத்து வாங்கும் யோகம் உண்டு. சொந்த பந்தங்களின் ஆதரவு திருப்தி தரும். வாகன யோகம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கப் போகிறார். அதனால் முத்தான வாழ்வு அமையும். தொழிலில் முன்னேற்றங்கள் வந்து சேரும். கணிசமான தொகைகள் கைகளில் புரளும். கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும். சர்ப்ப கிரகங்களுக்குரிய சிறப்பு ஸ்தலங்களை தேர்ந்தெடுத்து அனுகூலம் தரும் நாட்களில் சென்று வழிபட்டு வந்தால் அனைத்து யோகங்களும் வந்து சேரும். இந்த குரு பெயர்ச்சியானது இந்த சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் குரு சஞ்சரித்தாலும் அதன் பார்வைப்படும் இடங்கள் எல்லாம் அற்புதமான இடங்களாகும். சனி இருக்கும் இடத்திற்கு பலன், குரு பார்க்கும் இடத்திற்கு பலன் என்பது பழமொழி. அந்த அடிப்படையில் இரண்டு நான்கு பனிரெண்டு ஆகிய மூன்று இடங்களையும் குரு பார்ப்பதால் முன்னேற்றத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். எதை எங்கு எந்த நேரம் செய்ய நினைத்தீர்களோ அதை அந்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலும். சாதனை நிகழ்த்தி சரித்திரத்தில் இடம்பெறுவீர்கள். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தாயின் உடல் நலம் சீராகும். செல்வாக்கு அதிகரிக்கும். பயணங்கள் அதிகரிக்கும். புதிய பங்குதாரர்கள் தொழிலில் வந்து இணைவார்கள். பிள்ளைகளின் எதிர்கால கனவுகளை நனவாக்குவீர்கள். பேச்சு திறமையால் பல காரியங்களை சாதித்து கொள்வீர்கள்.
கடக குரு சஞ்சாரத்தினால் புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடகராசிக்கு அதிசாரமாக செல்லும் குரு பகவான் அங்கு உச்சம் பெறுகிறார். நவகிரகத்திலேயே சுப கிரகமாக விளங்கும் குரு பகவான் உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாகவே அமையும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். ஆதாயம் தரும் தகவல் அதிகம் உங்களுக்கு வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல்கள் திருப்தி தரும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து பொருளாதாரத்தை உயர்த்தும். விலகிச் சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் தானாக வந்து சேரும். ஒரு சிலர் வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிபுரிய செய்த ஏற்பாடு பலன் தரும். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். உங்கள் ராசிக்கு இதுவரை அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தது. எனவே ஆரோக்கிய தொல்லை, மருத்துவ செலவு, குடும்ப பிரச்சனைகளை சந்தித்து வந்தீர்கள். ஆனால் இப்போது நல்ல நேரம் பிறந்துவிட்டது. தொட்டது துலங்கும். தொழிலில் கணிசமான தொகை உங்கள் கைகளில் புரளும். ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். சகாயஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் குடும்ப ஒற்றுமை பலப்படும். சனியின் பார்வை இரண்டு, ஏழு, பதினொன்று ஆகிய இடங்களில் பதிவதால் அந்த மூன்று இடங்களுக்குரிய ஆதிபத்தியங்களும் சிறப்பாக நடைபெறப் போகிறது. எனவே பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். பாராட்டும் புகழும் கூடும். மனதளவில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிப்பீர்கள். அதிகார அந்தஸ்தை பெற்றவர்களின் நட்பால் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். திருமண முயற்சி கைகூடும். தொழிலில் பங்குதாரர்கள் பக்குபலமாக இருப்பார்கள். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். வருடம் முழுவதும் வளர்ச்சி ஏற்பட ஆனைமுக பெருமானை அனுதினமும் வழிபாடு செய்வது நல்லது. சிறப்பு வழிபாடாக யோகம் பெற்ற நாளில் தஞ்சை மாவட்டம் கூத்தானூர் சென்று ஒட்டக்கூத்தருக்கு அருள் வழங்கிய கலைவாணியை வழிபட்டு வந்தால் காரியங்களில் வெற்றி கிடைக்கும்.